வணக்கம், நான் hypno mind surgeon hypno doctor Rajarajan. திருப்பூரில் அவினாசி மெயின் ரோட்டில் அம்மாபாளையம் அப்படிங்கிற இடத்துல பாடி கேர் கிளினிக் ஹிப்னோ மனநல மையம் அப்படிங்கிற பேரில் ஒரு மன ரீதியான பாதிப்புகளுக்கு எந்த வகையான மருந்து மாத்திரைகள் இன்றி முழுமையாக குணப்படுத்தி மிக வெற்றிகரமாக நடத்திட்டு வந்துட்டுருக்கேன். அந்த வகையில் இப்போ நம்ம பார்க்க போகிறது உடலில் புகுந்து கற்பழிக்கிறார்கள். தலைப்பே ஒரு மாதிரி இருக்கா? உடலில் புகுந்து கற்பழிக்கிறார்கள். இப்படி ஒரு பெரிய பிரச்சனையை கொண்டுட்டு ஒரு பெண்ணை கூட்டிகிட்டு வந்தாங்க. அதாவது ஆழ்மனம் பாதிக்கப்பட்டால் அந்த பாதிப்பின் வெளிப்பாடுகள் தான் மனநோய்கள், மனப்பிரச்சனைகள்னு சொல்லியிருக்கேன். அந்த ஆழ்மனம் பாதிக்கப்படுவதற்கு ஐந்து வகையான காரணங்களை நான் சொல்லியிருக்கேன், ஆல்ரெடி சொல்லியிருக்கேன். அதில் என்னென்ன காரணங்கள் அப்படின்னு குறிப்பாக சுருக்கமாக பார்த்தோன்னா, ஒன்று, தாயின் வயிற்றுக்குள்ளே கருவாக இருக்கிற போது மனம் பாதிக்கப்படுறது. இரண்டாவது, செக்ஸுவல் சமாச்சாரம் காரணங்கள், அது எந்த வகையில் வேணாலும் இருக்கலாம். மூணாவது, நம்ம பார்க்குற காட்சிகள், கேட்குற செய்திகள், அதனால் பாதிக்கப்படுறது. நாலாவது வந்து இழப்புகள், நஷ்டம், இந்த மாதிரியான பிரிதல் அப்படிங்கிற மாதிரி. அஞ்சாவது, காரணமே இல்லாத காரணம். அந்த வகையில் இப்போ இந்த பெண்ணுடைய மனப்பிரச்சனைக்கு காரணம் என்ன அப்படின்னா, இரண்டாவது காரணம் செக்ஸ் ஸோ தொடர்பான காரணங்கள். சரி, என்ன வாங்க பார்க்கலாம். இப்போது அந்த பெண்ணு வந்து ஒரு முப்பத்தி ரெண்டு வயசு இருக்கும். ஒரு பெண்ணை கூட்டிகிட்டு அவருடைய கணவர் எங்கிட்ட வந்து ட்ரீட்மெண்ட்டுக்காக வந்தார். அந்த பொண்ணு வந்து பார்த்திங்கன்னா கிட்டத்தட்ட கல்லூரி படிச்சிருந்து, அதாவது கிட்டத்தட்ட ஒரு பத்து வருடங்களுக்கு மேலே கடுமையான மனப்பாதிப்பு அந்த பொண்ணுக்கு, கடுமையான மனப்பாதிப்பு. நல்ல அழகான பெண்ணு, ரொம்ப, அதாவது இந்த பொண்ணெல்லாம் வந்து எல்லாருமே திரும்பி பார்ப்பாங்க, எல்லாருமே விரும்புவாங்க. அந்த மாதிரியான ஒரு நல்ல ஒரு ஒரு குணமாகவும் இருக்குது, பார்க்குறதுக்கும் அழகாகவும் இருக்குது. அந்த பொண்ணுடைய வீட்டில் அது ஒரே பொண்ணு, கொஞ்சம் செல்லமாக வளர்ந்த பொண்ணு. அந்த பொண்ணு வந்து காலேஜ் படித்து போயிட்டு இருக்கிற போது ஒரு நாள், அதாவது அவங்க ஒரு கிராமம், அந்த கிராமத்தில் வந்து ரோட்டுக்கும் வலப்பக்கம் வந்து அவங்களுடைய வீடு தோட்டம் இருக்குது. ரோட்டுக்கு அதாவது இடது பக்கம் அவங்களுடைய தோட்டத்துக்கு நேர் ஆப்போசிட்டில் அந்த தோட்டத்தில் போய் அவங்க ஏதோ ஒரு பால் ஏதோ வாங்குறதுக்காக ஈவினிங் ஒரு மாலை நேரம் ஒரு ஆறு மணி சுமாருக்கு அவங்க அங்கே போயிட்டு திரும்பி வர்ற போது அந்த ரோட்டில் போ பைக்கில் போன ரெண்டு பசங்க அந்த பொண்ணுடைய யார் ரோட்டில் யாரும் இல்லை அப்படின்னு சொல்லி போட்டு அந்த பொண்ணுடைய பின்பக்கத்தை அப்படியே கையில் தட்டிட்டு போயிட்டானுங்க.
இந்த பொண்ணுக்கு வந்து அது ஒரு பெரிய ஒரு அவமானமாக போச்சு, ஒரு ஒரு டென்ஷன் ஆகி மனம் பாதிக்கப்பட்டுச்சு. இதை வந்து அப்படியே வீட்டில் சொல்லியிருக்கு. சொன்ன உடனே அவங்க இது என்ன பண்ணுறது, இது அந்த சூழ்நிலையில் அவன் ஒன்றும் பண்ண முடியாது, கிராமம், ரோட்டில் யார் போனாங்கன்னு தெரியாது அப்படிங்கிறதுக்காக ஒரு மானம் அவமானம் கருதி இது எதுவும் விட்டுட்டாங்க. இப்போ இந்த பிரச்சனை வந்து அந்த பொண்ணுக்கு வந்து மனசுக்குள்ளேயே அப்படியே சுற்றி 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 பிரச்சனை உருவாகி மனம் பாதிக்கப்பட்டிருக்கு. இப்போ அந்த பாதிப்பினுடைய வெளிப்பாடாக என்னாச்சு அப்படின்னா, அந்த பொண்ணுக்கு வந்து காலேஜ் போகிறதுக்கு விருப்பம் இல்லாத நிலை ஏற்படும். அதாவது தன்னை ஒரு நல்ல அலங்காரம் பண்ணிக்கிறதுக்கு கூட விருப்பம் இல்லாத ஒரு நிலை வந்துச்சு. ஒரு சாப்பாடு வகையில் காலேஜ் போகிறது, ஒரு குளிக்கிறது, இந்த மாதிரி எதுவுமே இல்லாமல் தன்னை ஒரு கவனித்து கொள்ள முடியாத அளவுக்கு ஒரு எதுலேயுமே ஆர்வம் இல்லாமல் ஒரு ஒரு மாதிரி விரக்தியாக ஒரு வெக்ஸாகி போய் ஒரு சொல்கிறது ஒரு ஒரு விரக்தியாக இருக்கிற மனநிலைமையில் அந்த பொண்ணுக்கு வந்துட்டாங்க. காலேஜும் போகவில்லை. ஆனால் எப்படியோ கஷ்டப்பட்டு அவங்க ஒரு காலேஜில் டிகிரி படித்து முடித்து அதே டிகிரியும் வாங்கிட்டாங்க. வாங்கிட்டு இந்த பொண்ணுக்கு வந்து என்ன பண்ணாங்க, ஏதோ ஒரு மனரீதியாக பாதிப்பு இருக்கும் போல் இருக்குது அப்படின்னு சொல்லி போட்டு ஒரு இன்றைய நவீன ரசாயன மருத்துவர்கிட்ட போய் அவங்க டாக்டர்கிட்ட காட்டி மருந்து மாத்திரைகள் வாங்கி கொடுத்துருக்காங்க. தொடர்ந்து ஒரு நாலஞ்சு வருஷங்கள் இந்த பொண்ணுக்கு மாத்திரை கொடுத்துருக்காங்க. எந்த வகையான மாற்றமும் இல்லை. மேலும் மேலும் அந்த பிரச்சனை அதிகமாயிட்டு தான் இருந்துச்சே ஒழிய கம்மியாக இருக்கான வாய்ப்புகள் இல்லாமல் போச்சு. இந்த நிலையில் என்ன பண்ணாங்க, அவங்க மேரேஜ் பண்ணி வச்சா சரியாக போயிடும் அப்படின்னு சொல்லி போட்டு யாரோ ஒரு தவறான ஆலோசனை சொல்ல உடனே அந்த பொண்ணுக்கு ஒரு நல்ல ஒரு ஒரு ஐடி துறையில் வேலை செய்கிற ஒரு மாப்பிள்ளை பார்த்து கல்யாணம் பண்ணாங்க. கல்யாணம் பண்ணி ஒரே மாதத்துக்குள்ளே அந்த பொண்ணுடைய நிலை என்னங்கிறது கணவனுக்கு தெரிஞ்சு போச்சு. உடனே கணவன் கடுமையாக அந்த பொண்ணை சித்திரவதை பண்ணி அடித்து உதைச்சி ரொம்ப அந்த அது அதை அதாவது அந்த மேலும் கடுமையாக மனம் பாதிக்கிற நிலைமை ஏற்பட்டு அந்த பொண்ணை வந்து திருப்பி அனுப்பிச்சி விட்டான். அப்புறம் அந்த கதையை காரணத்தை காட்டி டைவர்ஸ் வாங்கிட்டான். விவாகரத்து அந்த அந்த ஆள் முதல் திருமணம் நின்று போச்சு. இப்போ அந்த ஆளுக்கு என்ன பண்ணாங்க, திருமணம் முடிஞ்ச பின்னாலே திரும்பி அவங்க டாக்டர்கிட்ட போய் மருந்து மாத்திரைகள் சாப்பிட்டுட்டு இருக்கிற போது இந்த பொண்ணுடைய நிலை தெரிஞ்சு ஒருத்தர் வந்து சரி நான் நான் கல்யாணம் பண்ணிக்கிறேன்னு சொல்லி போட்டு ரெண்டாவது மேரேஜாக ஒருத்தருக்கு கல்யாணம் பண்ணி வச்சாங்க. கல்யாணம் பண்ணி வச்சுட்டு அவரும் வந்து என்ன பண்ணார், மிகப்பெரிய கோயம்புத்தூரில் மிகப்பெரிய ஆஸ்பத்திரிகள், அதே மாதிரி கோயம்புத்தூர்லேருந்து சென்னையில் போய் ஒரு மிகப்பெரிய ஹாஸ்பிட்டல், அதாவது உலக லெவலில் பேர் சொல்லக்கூடிய ஆஸ்பத்திரியில் ஒரு ஆஸ்பத்திரியில் போய் நிறைய செலவு பண்ணி அவங்க ட்ரீட்மெண்ட் பார்த்துருக்காங்க. அப்படி ட்ரீட்மெண்ட் பார்க்குற போதும் அந்த பொண்ணுக்கு எந்த ஒரு மாற்றம் தெரியல. பணம் தான் செலவாச்சு, மாத்திரை மருந்துகள் தான் தொடர்ந்து கொடுத்துட்டே இருக்காங்க ஒழிய பட் வேறு எந்த ஒரு இதுவும் அவங்களுக்கு ரிசல்ட் கிடைக்கல.
அப்போ இந்த சுச்சுவேஷனில் வந்து அந்த பொண்ணுக்கு வந்து என்னாச்சு, ரெண்டாவது குழந்தையும் பிறந்துச்சு. ஒரு குழந்தை ஒன்று பிறந்துச்சு. பிறந்து அந்த எங்களுடைய ட்ரீட்மெண்ட்டுக்கு வர்ற போது அந்த குழந்தைக்கு ரெண்டு வயசு. அந்த குழந்தையை எடுத்து குழந்தையை கவனிக்க முடியல, குழந்தைக்கு பால் கொடுக்கறதுக்கான முடியல, அதுக்கான வேலைகள் செய்ய முடியல. இன்னும் சொல்லப்போனால் வீட்டில் எந்த வேலையும் செய்யறது கிடையாது. அந்த மாதிரியான நிலைமையில வீட்டில் இருக்குது. கணவன் வீட்டில் இருக்குது. கணவன் வீடும் அந்த ரோட்டு மேலே ஒரு தோட்டத்து வீடு தான். அந்த ரோ ரோட்டில் வாகனங்கள் போச்சு அப்படின்னா அவங்க இருக்கிற வீட்டுக்கு அந்த சத்தம் கேட்குற அளவுக்கு இருக்குது. இப்போது அந்த பெண்ணுக்கு வந்து ஆரம்பத்தில் வந்து பைக்கில் போனவங்க ரெண்டு பேரும் பின்னால் தட்டிட்டு போனது இருக்கு இல்லையா, அதுதான் அவங்களுடைய மன பாதிப்பு, கடுமையான பாதிப்பு. இப்போ அதனுடைய பாதிப்பு என்ன அப்படின்னா, அந்த ரோட்டில் பைக்கில் யாராவது போனாங்கன்னா அந்த பைக்கு சத்தம் கேட்டுச்சு அப்படின்னா இந்த பொண்ணு அப்படியே ஒரு ஒரு கண்ணை திறந்துட்டு அப்படியே ஒரு துரு துருன்னு பார்க்கும். ஏன்னு கேட்டால் அந்த பைக்கில் போகிற ரெண்டு பேர் என்னை என் உடம்புக்குள்ளே புகுந்து என்னை கற்பழிச்சிட்டு போகிறாங்க அப்படின்னு சொல்கிற அளவுக்கு கடுமையாக பாதிச்சு, எக்ஸிஸ்டி ரொம்ப எக்ஸ்ட்ரீம் லெவலுக்கு அந்த பாதிப்பு போயிடுச்சு. அதே மாதிரி இது லாரி போகிறவங்க, கார் சத்தமாக போச்சு அப்படின்னா அந்த காரில் போகிறவங்க, அதாவது ரோட்டில் வாகனத்தில் போகிறவங்க எல்லாம் வந்து அந்த சத்தம் முடியுது இல்லையா, காது கேட்கறது தொலையுது இல்லையா, அந்த நேரத்துக்குள்ளே என்னோட உடம்புக்குள்ளே பூந்து என்னை கற்பழிக்கிறாங்க அப்படின்னு சொல்லிட்டு அந்த பொண்ணுடைய மனசுக்குள்ளே வேதனை. அப்போ அந்த பொண்ணை வந்து வெளியில் எங்கேயுமே கூட்டிகிட்டு போக முடியாத நிலைமை. அவர் கணவரை தன்னுடைய பைக், அவருக்கிட்டும் பைக்கு தான் வச்சுருக்காரு. அப்போ அவர் கணவருடைய க பைக்கில் உட்காந்துட்டு போகிறங்கிற போது பக்கத்தில் ஒருத்தர் பைக்கில் போனாலோ அல்லது ஆப்போசிட்டில் ஒருத்தர் பைக்கில் வந்தாலோ அங்கே வர அவன் என்னை கற்பழிச்சிட்டு போகிறான், அவன் என்னை கற்பழிச்சிட்டு போகிறான் அப்படின்னு சொல்லி கணவர் கூட ரோட்டில் சொல்லிட்டு போகிற அளவுக்கு ரொம்ப எக்ஸ்ட்ரீம் லெவலில் மனம் பாதிக்கப்பட்டுச்சு. முடியல, அவர்னால முடியல, அவங்க குழந்தையும் பார்த்துக்க முடியல, குழந்தை அவங்க அம்மா மாமியார் பார்க்குற அளவுக்கு சூழ்நிலை ஆகிப்போச்சு. இந்த சுச்சுவேஷனில் தான் அவங்க எங்கிட்ட வந்து அந்த பொண்ணை கூட்டிகிட்டு வந்தாங்க. சரி, அந்த பொண்ணை பார்க்குற போது அவ்வளோ பரிதாபமாக இருந்துச்சு. இப்படி இப்படியெல்லாம் கூட மனசு பாதிக்குமா, இப்படியெல்லாம் கூட நிலை ஏற்படுமா அப்படின்னு சொல்லிவிட்டு நான் வந்து எனக்கே அப்படியே நான் யோசனை பண்ணேன், எப்படியெல்லாம் மனசு பாதிக்குது அப்படின்னு சொல்லிட்டு சரின்னு சொல்லி போட்டு அந்த பொண்ணுக்கு நான் கொஞ்சம் விளக்கமாக சொல்லி, நீங்கள் ட்ரீட்மெண்ட்டுக்கு ஒத்துழைப்பு கொடுத்தீங்க அப்படின்னா சீக்கிரம் நீங்கள் சரியாயிடுவீங்க அப்படின்னு சொல்லிட்டு அவங்க கணவர்கிட்ட நான் சொன்னேன், குறைஞ்சது மினிமம் ஒரு அஞ்சு ட்ரீட்மெண்ட்டாவது எடுக்கணும், அப்போ தான் இவங்களை ஓரளவுக்காக பண்ண முடியும். ஒத்துழைப்பு தான் மிக முக்கியம். எந்த அளவுக்கு அவங்க ஒத்துழைப்பு கொடுக்குறாங்களோ அந்த அளவுக்கு இந்த ட்ரீட்மெண்ட்டுடைய ரிசல்ட் నాకు கிடைக்கும் அப்படின்னு சொல்லி போட்டு அந்த பொண்ணை வந்து எல்லாம் தயார் பண்ணி அந்த பொண்ணு அவர் கணவரையும் இருக்கவே சொல்லி நான் பெட்டில் படுக்க வச்சு அவங்களுக்கான ஹிப் ஆழ்ந்த தூக்க நிலைக்கு கொண்டு போகிறதுக்கான முயற்சிகள் பண்ணினேன். பட் ஆனால் அந்த முயற்சிகள் பண்ணுற போது அவங்களால முழுமையாக ஆழ்ந்த நிலைக்கு போக முடியல. ஏன்னா பாதிப்பு ரொம்ப ஜாஸ்தியாக இருந்தனால அவங்களால எதுவுமே செய்ய முடியல.
ஒரு ஐம்பது சதவீதத்துக்கு தான் அவங்க ஆழ்ந்த நிலைக்கு போனாங்க. அப்புறம் க கண்ணை முழிச்சு வெளியே வந்த உடனே அவங்க அவங்களுக்கு எந்த ஒரு ஒரு மாற்றமும் தெரியல. அப்புறம் நான் சொன்னேன், இவங்க இந்த ட்ரீட்மெண்ட்டுக்கு ஒத்துழைப்பு கொடுத்தால் மட்டும்தான் சரியாகும், இல்லை அப்படின்னா இந்த ட்ரீட்மெண்ட் கொடுக்கறது வேஸ்ட்டு, நீங்கள் வீணாக நீங்கள் செலவு பண்ணணும் அப்படின்னு சொல்லிட்டு அவர் கணவர் சொல்கிற போது, இல்லை சார் பரவாயில்ல, எத்தனை ஆனாலும் பரவாயில்ல, எனக்கு உங்கள் மேலே எனக்கு நம்பிக்கை இருக்குது, அதனால் நீங்கள் எனக்கு எப்படியாவது எங்கள் மனைவியை சரி பண்ணி கொடுக்கணும் அப்படின்னாரு. சரின்னு சொல்லி போட்டு உடனே நான் அடுத்து என்ன பண்ணாங்க, சில நாட்கள் கழித்து ரெண்டாவது முறை வந்தாங்க. ரெண்டாவது முறை வர்ற போதும் கிட்டத்தட்ட ஒரு எழுபத்தஞ்சு பர்சன்ட் தான் அவங்க ஒத்துழைப்பு கொடுத்தாங்க. அதுக்கு மேலே அவங்களால ஒத்துழைப்பு கொடுக்க முடியல. அப்புறம் திரும்பி ஒரு ஒரு வாரம் கழித்து மூணாவது முறை வந்தாங்க. மூணாவது முறை வந்தபோது நான் கொஞ்சம் கடுமையான சில வார்த்தைகள், இதிலெல்லாம் இந்த ஹிப்னோ ஆழ்மன சிகிச்சையில் வந்து வார்த்தைகள் தான் மருந்து, வார்த்தைகள் தான் சிகிச்சை, வேறு எதுவுமே கிடையாது. கடுமையான வார்த்தைகள் அவங்க அவங்களுடைய ஆழ் மனசுக்குள்ளே கொடுத்து ஆழ்ந்த நிலைக்கு நான் கொண்டு போய் வச்சேன். கொண்டு போய் ட்ரீட்மெண்ட் முடிஞ்சு இறங்கின உடனே அவங்க ஹஸ்பண்டை பார்த்து சொல்லிச்சு, மாமா நல்லா இருக்கா மாமா, நல்லா இருக்கு மாமா, அப்படியே சந்தோஷமாக இருக்கு மாமா அப்படின்னு சொல்லிட்டு அந்த அதாவது அந்த பாதிப்பின் தன்மையை அப்படியே அவங்க வெளிப்படுத்துகிறாங்க. இந்த ட்ரீட்மெண்ட்டுடைய எஃபெக்டை அவருக்கு அவருக்கே மனசுக்குள்ள ஒரு மாதிரி சந்தோஷமாயிடுச்சு, இவ்வளோ இவ்வளோ சீக்கிரம் சரியாகுமா அப்படின்ட்டு. ஆனாலும் நான் சொன்னேன், இது இது வந்து சரியாகாதுங்க, தொடர்ந்து நீங்கள் ட்ரீட்மெண்ட் எடுக்கிற போது தான் சரிப்படுத்த முடியும் அப்படின்னு சொன்னேன். அப்புறம் நாலாவது அஞ்சாவது ட்ரீட்மெண்ட்டுக்கு வந்தாங்க. அதுக்கு மேலே தொடர்ந்து நீங்கள் ட்ரீட்மெண்ட் வேணும்னா உங்கள் உங்கள் அவங்க ஒய்ஃபை கேட்டுட்டு ட்ரீட்மெண்ட் கூட்டிகிட்டு வாங்கன்னு சொன்னேன். திரும்பி மேலும் ரெண்டு மூணு ட்ரீட்மெண்ட்டுக்கு வந்தாங்க. வந்தபோது கிட்டத்தட்ட அந்த பொண்ணுடைய பிரச்சனையிலேருந்து ஒரு எழுபத்தி அஞ்சு பர்சன்ட் சதவீதம் வந்து அந்த பொண்ணு நார்மல் ஆயிட்டாங்க, நல்லா குணமாயிட்டாங்க. அவர் அவங்களுடைய இடத்துக்கு போயிட்டு அவர் அடுத்த நாள் ரெண்டு நாள் கழித்து எனக்கு ஃபோன் பண்ணி சொன்னார் அவங்க ஹஸ்பண்டு, பரவாயில்ல சார், இவ்வளவு சீக்கிரம் இந்த அளவுக்கு மாறும்னு நான் நினச்சும் கூட பார்க்கல, நான் ட்ரீட்மெண்ட்டுக்கு வர்றோம் அப்படிங்கிற போது தான் அவருடைய நேரமா இல்லை அந்த பெண்ணுடைய நேரமா என்னன்னு தெரியல. அது கொரோனானால முதல் அந்த ஊரடங்கு போட்டாங்க, வெளியில் வாகனங்களே நடமாட முடியாத சுச்சுவேஷனில் அந்த பொண்ணு திரும்பி அந்த ட்ரீட்மெண்ட்டுக்கு வர முடியல. பட் ஆனால் அந்த அவ்வளவு கடுமையான பாதிக்கப்பட்ட பெண்ணுக்கும் கூட நான் என்னுடைய சிகிச்சை முறையில் ட்ரீட்மெண்ட் கொடுத்து கிட்டத்தட்ட ஒரு எழுபத்தஞ்சி சதவீதம் நான் முழுமையாக குணப்படுத்தி அனுப்பிச்சேன். அந்த வகையில் எனக்கு மிகுந்த சந்தோஷமாக இருந்தது. இப்போது இந்த பெண்ணுக்கு நான் ட்ரீட்மெண்ட் கொடுத்தனுடைய மனதியான பாதிப்பு காரணம் என்ன அப்படின்னு பார்க்குற போது, என்னுடைய சிகிச்சை அனுபவத்தில் வந்த செக்ஸ் சார்ந்த காரணங்கள், செக்ஸ் சார்ந்த காரணங்கள் இதுதான் இந்த பொண்ணுடைய மன பாதிப்புக்கு காரணம். அது எப்படி வேணாலும் பாதிக்கப்படலாம், எந்த வகையில் வேணாலும் பாதிக்கப்படலாம். அந்த செக்ஸ் சார்ந்த காரணங்களை கண்ணில் தவறான ஒரு காட்சிகளை பார்க்கறது அல்லது பலாத்காரத்துக்கு உட்படுறது, இந்த மாதிரியான பல பல காரணங்கள் இருக்குது. அந்த மாதிரி இந்த பெண்ணுக்கு ஒரு சில அந்த பைக்கில் செஞ்ச நபர்கள் செஞ்ச ஒரு சின்ன தவறு இந்த பொண்ணுடைய வாழ்க்கையே மாற்றி போட்டுருச்சு. பட் இப்போ அந்த பொண்ணு எப்படி இருக்காங்கன்னு இது வரைக்கும் எனக்கு தெரியல. திரும்ப அவங்க ட்ரீட்மெண்ட்டுக்கு வரல. நன்றி. மீண்டும் அடுத்த பதிவில் சந்திப்போம்.